இவ்வளோ பேர் வந்து கிளம்புன்னு எதிர்பார்க்கல. அவர் எதிர்ப்பு வந்து ஏகப்பட்டது, கிளம்புன்னு எதிர்பார்க்கல, வர வழியே இல்லை, கேட்டுதான் சூழ்நிலை தள்ளப்படுறார். அதற்காக திரும்பி ஒரு ஸ்டேஜில் வந்து மன்னிப்பு கேட்குறார். அதுவும் வந்து அந்த வருத்தத்தோட மன்னிப்பு கேட்டதாக தெரியல அவர் பேசும்போது.
ம், ம், ம்.
ஏதோ நீங்கள்லாம் சொல்கிறீங்க போனால் போதுன்னு கேட்குறேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு. ஸ்டேஜில் போய் அவரை வாயான்னு கூப்பிட முடியாது, மைக்கை பிடுங்க முடியாது. அப்படி பிடுங்கியிருந்தாங்கன்னா நல்லது, அடுத்த ஸ்டேஜில் பேச மாட்டார் அவர்.
கண்டிப்பா.
பட் அதை பண்ணல. ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் அவருடைய ஸ்பீச் மாறுது. மாறும்போது வந்து எல்லாமே முகம் சுளிக்கிறாங்க. ரஞ்சித் அவருடைய படத்துக்கு கூப்பிட்டதுனால அவர் எதுவுமே சொல்ல முடியல அவர்னால, அப்படி திணறார். டெய்லி ஒரு 5 பேர்ட்ட 5 கதைக்கு 1 hour கேளுங்க போதும்ல, இவ்வளோ கதைகள் சிக்குமே அப்படி அவர் கேட்கணும். ஸோ மலையாளத்தில் நோக்கி போகிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இங்கே திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய டைரக்டர்ஸ், யதார்த்தமான கதைகள் நிறையா இருக்குது. அதில் தமிழ் இண்டஸ்ட்ரிலையும் இருக்காங்க. நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட போய் வாய்ப்பு வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இங்கே இருக்கிறவங்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா இன்னும் இவங்க மேன்மேலும் வரலாம். அதை
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெங்கடேசன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட வழக்கம் போல நிறைய விஷயங்களை பத்தி பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப ரஞ்சித்தோட ஒரு உருவாக்கத்துல வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில மிஸ்கின் அவர்கள் பேசினதா ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சரியா போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த விஷயம் இன்ன வரைக்கும் சோசியல் மீடியால என்னை விட்டு போகல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அந்த மாதிரியான விஷயங்களை அவர் பேசினாரு? நேச்சுரலாவே அப்படிதான் பேசுவாரா, இல்ல ஒரு கான்ட்ரவர்சரி உருவாக்கணுன்றதுக்காகவே பேசுவாரா சார்?
இல்லை, நேரடியாக பார்க்கும், அதை நேரடியாக பேசும்போது அந்த மாதிரி தான் பேசுவேன். எல்லாத்தையும் வாடா போடான்னு தான் பேசுவேன்.
ம். ம், ம்.
இல்லை ரஜே வாடா போடான்னு பேசுகிறாருன்னா சைடிஸ்க்கு ஊறுகான்ற மாதிரினா. அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட்டு, ஒரு இசையாணி, திரையுலகத்தில் மறக்க முடியாத பாடல்களை கொடுத்தவர்.
ம், ம்.
இன்றைக்கி நைட்டு 9 மணி தூக்கம் வராதவங்க பாட்டு பாட்டாக தூங்குறாங்க.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் பண்ண ஒருத்தர் பேசுகிறது வந்து மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, நண்பர்கள் மத்தியில் பேசினால் செவுத்துக்குள்ளே வாடா போடான்னு பேசிக்கலாம். அவர் ஸ்டேஜிலே வெற்றிமாறனே வாடா போடான்லாம் பேசுகிறார், எல்லாத்தையும் அசால்ட்டாக பேசுகிறார், எல்லாமே தமக்கு கீழே பூச்சி மாதிரி அப்படின்னு நினைக்கிறாரு.
ஒரு மேடை நாகரிகம் இல்லாம பேசிட்டார். ம், ம்.
அது மிகப்பெரிய தவறு. இன்ன வரைக்கும் அது பேசப்பட்டுட்டு இருக்குன்னா அவர் பேசின வார்த்தைகள் வந்து ஆபாசம், அருவருப்பு, அதெல்லாம் மறக்க முடியாமல் சில விஷயம் இன்ன வரைக்கும் வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதில் எதிர்ப்பு தெரிவிச்சவங்க திரையுலகத்தில் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. தாமரையெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. அருள்தாஸ், தாமரை, தனஞ்சயன் எல்லா பேரும் கிழிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் மன்னிப்பும் கேட்டார். அப்புறம் எப்படி?
மன்னிப்பு வந்து எப்படி கேட்குறாருன்னா, இவ்வளோ பேர் வந்து கிளம்புன்னு எதிர்பார்க்கல. அவர் எதிர்ப்பு வந்து ஏகப்பட்டது, கிளம்புன்னு எதிர்பார்க்கல, வர வழியே இல்லை, கேட்டுதான் சூழ்நிலை தள்ளப்படுறார். அதற்காக திரும்பி ஒரு ஸ்டேஜில் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுவும் வந்து அந்த வருத்தத்தோட மன்னிப்பு கேட்டதாக தெரியல அவர் பேசும்போது.
ம், ம், ம்.
ஏதோ நீங்கள்லாம் சொல்கிறீங்க போனால் போதுன்னு கேட்குறேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருக்குது. இன்னமும் அவர் வந்து அந்த அந்த ஒரு மாதிரி மென்டாலிட்டி தான் இருக்கார். எல்லாம் மன்னிப்பு அதை கேட்டீங்க, நான் கேட்குறேன், பத்திரிகையாளர் சொன்னீங்க, பேர் சொல்கிறதுக்கு நான் பேர் தெரிலன்னா இதெல்லாம் வந்து டைரக்டராக நான் சொல்கிறேன். ஒருத்தர் பேர் தெரிலன்னா யாருப்பா அது மாறா அப்படின்னு கேட்குறாரு. அருள்தாஸ், அருள்தாஸை தெரியாதா?
சார், அவர் பேசும்பொழுது மத்த டிரெக்டர்ஸும் வெற்றிமாறன் உட்பட இருக்காங்க, எல்லாருமே கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அந்த ஒரு இது அது எப்படி சார் பார்க்கப்படுது?
இல்லை, அதுதான் கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயந்தான்.
ம்.
வெற்றிமாறன், அமீர் சார், லிங்குசாமி, பாரஞ்சித் எல்லாமே இருக்கிறாங்க. லிங்குசாமி சார் வந்து பாதியிலே எந்திரிச்சு போயிட்டார். இதுக்கு மேலே இங்கே உட்கார முடியாது, நம்மளுடைய ப்ரெஸ்டீஜ் மைனஸ் ஆகிட்டு எந்திரிச்சு போயிட்டார். அமீர் அவங்களாம் ஒரு லிமிட்டுக்கு அப்புறமேலு முகம் சுளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அமீரும் சரி அண்டு வெற்றிமாறனும் சரி, என்னடா இது அப்படின்னு ஸ்டேஜில் போய் அவரை வாயான்னு கூப்பிட முடியாது, மைக்கை பிடுங்க முடியாது. அப்படி பிடுங்கியிருந்தாங்கன்னா நல்லது, அடுத்த ஸ்டேஜில் பேச மாட்டார் அவர்.
கண்டிப்பா.
பட் அதை பண்ணல. ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் அவருடைய ஸ்பீச் மாறுது. மாறும்போது வந்து எல்லாமே முகம் சுளிக்கிறாங்க. ரஞ்சித் அவருடைய படத்துக்கு கூப்பிட்டதுனால அவர் எதுவுமே சொல்ல முடியல, அவர்னால அப்படி திணறார். ஸோ மீண்டும் ஒரு முறை வந்து மிஸ்கின் இந்த மாதிரி பட விழாக்கள் மேடைகளுக்கு அழைச்சாங்கன்னா அதை படத்தை பற்றி பேசுங்க, திரையுலகத்தில் என்ன கஷ்டம் இருக்குன்றதை சொல்லுங்க, மக்களை தியேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு பாருங்கள், அப்படி தான் பேசணும். இந்த படத்தோடைய ப்ரொமோஷன் அதுதான். அங்கே வந்து வல்கராக அசிங்கமாக பேசி அவரை தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கணும்னா ஒரு கெட்ட பேர் தான் வருமே தவிர நல்ல பேர் வராது. ஸோ நீங்கள் மன்னிப்பு தெரிவிச்சிருக்கார், மன்னிப்பில் கூட உங்களை நான் மன்னிக்கிறதுனால நான் கடவுளாக மாறுறேன் அப்படிங்கிறார். அப்போ இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கடவுள், போனால் போதும் உங்களை மன்னிக்கிறேங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. மீண்டும் நடக்காமல் இருக்கணும் அந்த மாதிரி ஒரு தவறு.
அதே போல இளையராஜா வந்து நான் ஒரு அப்பாவா தான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இமோஷனலா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல வந்துட்டு பலர் பேர் இன்னைக்கு குடிக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா வந்து ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பார்ல, அதுதான் ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்களை கொண்டுட்டு போனது.
எப்பவுமே குடிகாரர்கள் ஒரு காரணத்தை தேடுவாங்க. எங்கள் அம்மா சரியில்லை, எங்கள் அண்ணன் சரியில்லை, எங்கள் ஒய்ஃப் சரியில்லை, பையன் சரியில்லை, அதனால் நான் குடிக்கிறேம்மா. குடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அவங்க குடிக்கணும், அதுக்கு இவங்கெல்லாம் காரணமாக சொல்லுவாங்க. ஸோ மற்றவர்களை வந்து பகடைக்காய் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் அவருடைய இதெல்லாம் வந்து குடிகாரர்களுக்கு ஒரு ஒரு வந்து எனர்ஜியாக இருக்கிறது மாதிரி சொல்கிறார். அது மிகப்பெரிய தவறு. குடிகாரனை திருத்த பார்க்கணும், அதனால் விளைவுகள் என்ன பாதிக்கப்படும் அப்படிங்கிறத பேசணும். அதான் ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு. மிஸ்கின் பேசுகிறத வந்து அவரை பற்றி பேசுகிறதே அவ்வளோ நல்லா இல்லைன்னு எனக்கு தோணுது. எனக்கு மேட்ரு
இப்ப மிஸ்கின் கூட சொல்லியிருப்பாரு, நிறைய திறமை இல்லாத ஆட்கள் வந்து இங்க வந்துட்டு மீடியால இருக்காங்க. ஆக்சுவலா வந்துட்டு திவாகர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த வாட்டர் மெலன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் பாப்புலர் ஆனவர். அவர் வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசினாரு. அதே போல வந்துட்டு இப்ப சித்ரா அப்படின்ற ஒருத்தவங்க ஒரு தன்னார்வலர், அவங்க வந்துட்டு திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரை வந்துட்டு சமூகத்திற்கு சீர்கேடான விஷயங்கள் நிறைய பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அவங்க மேல கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த மாதிரியான திறமை இல்லாத ஆட்கள் வந்து மீடியால இப்ப சர்வைவ் ஆனாங்க அப்படின்னா இந்த நிலைமை தான் தமிழ்நாட்டிற்கு வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
திறமை இருக்கிறவர்களுக்கு ஒரு வெற்றி பாதை கண்டிப்பாக இருக்கும். ஸோ மிஸ்கினுக்கு வந்து இன்றைக்கி படம் டைரக்ஷன் பண்ணல, ஏன்? அவர் திறமை இல்லாதவர்? அவர் திறமையானவர் தான். திறமை இல்லைன்னா திறமையை வளர்த்துக்கணும். ஒருத்தரை குறை சொல்லி அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, எல்லா துறையிலையுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அந்த ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ மொபைல் பண்ணுறீங்க, மொபைல் பார்க்குறீங்க, அதில் ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது. நீங்கள் மைனஸை பார்த்தீங்கன்னா கெட்டு வீணாக போயிடுவீங்க. ப்ளஸ்ஸை பார்த்தீங்கன்னா அறிவு வளரும். ஸோ உங்களுடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும். இதுதான் சிம்பிள் லாஜிக். இதுதான் நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை தூக்கி போடணும். இதுதான் விஷயம்.
இந்த மொபைல்ஸ் மூலியமா நிறைய பேர் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க சினி உலகத்துக்கே. இது இல்லைன்னா கூட அந்த ஒரு வாய்ப்பு அப்படின்றது கூட இங்க இல்லாம போகும்.
கண்டிப்பாக மொபைல் இருந்தால் அதில் வந்து இந்த அதான் சொல்லி ப்ளஸ்ஸை எடுத்துக்கிட்டோம்னா கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். ஒரு ஆலோசனை நைட் 12 மணிக்கெல்லாம் முன்ன ஒன்றுமே தெரியாது. நீ 12 மணிக்கு ஏதோ ஒரு அவசரம்னா ஃபோனில் பேசலாம், கூப்பிடலாம், போகலாம். நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. நல்ல கருத்துக்கள் மொபைலில் ஏகப்பட்டது இருக்குது. நாவல் எவ்வளோ புஸ்தகங்கள்லாம் அதில் இருக்குது. ஸோ வாய்ஸ் புக் விட்ருக்காங்க இப்போ. அதை கேட்டாலே போதும். போர் அடிக்குதா வாய்ஸ் புக்கை போட்டு கேளுங்க ஒரு நல்ல விஷயத்தை. அது உங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கும், அடுத்த முன்னேற்றத்தை கொண்டு போகும். ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கணுங்கிறது என்னோட கருத்து.
சூர்யா 44 படம் ஏதோ ஒரு மலையாள டைரக்டர் கூட கமிட் ஆகி நடிக்க போறாரு. இப்போ தொடர்ந்து வந்து சூர்யா வந்துட்டு மலையாள டைரக்டரை தாண்டி ஏதாவது தேடி போறாரு அப்படின்ற விஷயங்கள் வெளிவருது. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கதையில தேடுறாரு இப்போ.
tamilcinema
ஸோ கதையில்
தமிழ் டைரக்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு கதைகள் இல்லையா?
இல்லை இருக்குது, அவரை மீட் பண்ணணும் இல்லையா?
ம்.
கதை வச்சுட்டு 1000 பேர் இருக்காங்க இன்றைக்கி. சூர்யா மீட் பண்ணுறது சாதாரணமாக இருக்கா? சென்னையில் இருக்கும்போதே மீட் பண்ண முடியாது அவரை. அவர் சுற்றிலும் ஒரு 4 பேர் இருப்பான், யானைவேலி, எஸ்ஆர் பிரபு, இவங்கெல்லாம் 7 கடல் தாண்டி 8வதாக போய் சூர்யா பார்க்கணும் நடக்கிற காரியமாக.
ம் ம்.
அவங்களாம் தாண்டி போகணும். இந்த கதையை கேட்டோன்னு அவங்களே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. சூர்யா வந்து என்னப்பா ஒரு பையன் வந்தால் கதை கேட்ட நல்லா இருக்கான்னு கேட்டால் குப்பை கதைன்றாங்க, முடிஞ்சு போச்சு. சூர்யா அடுத்து மீட் பண்ண மாட்டார்.
ம்.
சென்னையில் இருக்கும்போதே இப்படி இருந்தது. இப்போ மும்பையில் செட்டில் ஆகிட்டார் வேறு. மும்பையில் போய் பார்க்குற சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் கதையில தேடி அவர் போகிறார். அதனால் மலையாள டைரக்டர் யதார்த்தமான சில விஷயங்கள் நிறையா. யானைகள் எப்படி ஒரு ஜீபிஎம் கொடுத்து அவரை தூக்கி விட்டாரோ, சுதா அவங்க சூரியரை போட்டு பண்ணாங்களோ, அந்த மாதிரி நல்லா கதையில் தேடுறார். இங்கேயே நிறைய கதைகள் இருக்குது. வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 மணிக்கு உட்காந்து 6 மணி வரைக்கும் கதை கேட்பேன், திறமையானவர்களை வாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் க்யூவில் நிற்பாங்க உங்களுக்கு கதை சொல்கிறதுக்கு.
கண்டிப்பா.
டெய்லி ஒரு 5 பேர்ட்ட 5 கதைக்கு 1 hour கேளுங்க, போதும்ல, இவ்வளோ கதைகள் சிக்குமே. அப்படி அவர் கேட்கணும். ஸோ மலையாளத்தில் நோக்கி போகிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இங்கே திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய டைரக்டர்ஸ், யதார்த்தமான கதைகள் நிறையா இருக்குது. அதில் இல்லை தமிழ் இண்டஸ்ட்ரிலையும் இருக்காங்க. நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட போய் வாய்ப்பு இருக்குன்னு அவசியமே கிடையாது. இங்கே இருக்கிற வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா இன்னும் இவங்க மேன்மேலும் வரலாம். அதை சூர்யா அதை என்னன்ற பார்க்கணும், சிந்திக்கணுமா கொஞ்சம்.
அவரோட வாடிவாசல் படம்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு படப்பிடிப்பு பணிகள்லாம்?
அது ஷூட்டிங் ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் தான் அது உங்களுக்கு.
ம்.
அது நல்ல ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு இப்போது நல்லா கதையில் தேடி போகிறாரு அப்படின்னு விஷயம். இந்த வாடிவாசலில் ஒரு பெரிய பிரேக் தரும்.
ம். ம்.
இந்த பழைய சூர்யாவை நம்ம பார்க்காம அந்த கூட்டணி பிரமாதமான கூட்டணி, யதார்த்தம் நிறைய இருக்குது, மண் வாசனை அதில் இருக்குது, ஒரு வீரனாக அதில் பார்க்கலாம்.
வெற்றிமாறனோட காம்போ ஃபர்ஸ்ட்.
சூர்யா வேட்டி நீங்கள் பேண்ட் ஷர்ட்டு போட்டு வர்ற சூர்யாவோட வேட்டியை மடிச்சு கட்டுற சூர்யா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த மண் வாசனையோட அந்த ஒரு கிராமத்துக்காரனாக ஒருத்தனை அழகான சூர்யாவை பார்க்கலாம். வெற்றிமாறன் அருமையான ஒரு ஸ்கிரிப்டை பண்ணி செதுக்கி வச்சிருக்காரு.
Okay sir.
கண்டிப்பாக பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அமையிறது இருக்கும்.
ஓகே.
வாடிவாசல் அமையும்.
இப்போ மே 1, மே 1ஆம் தேதி அப்போ சூர்யாவோட டெட்ரோ படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபர்மிட்டியான நியூஸ் தானே சார்?
கன்ஃபார்ம், 100% கன்ஃபார்ம். அதுவும் நல்ல ஒரு ஜோனல், அது நல்ல ஒரு ஃபைட்டிக்கான ஒரு லவ் சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது, இந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்புறம் அதில் கொஞ்சம் ரவுடிசம் கலந்த ஒரு மேட்ரு ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கு. ரெண்டு சூர்யாவும் நீங்கள் வந்து அழகாக அந்த ரெண்டு ஜோனல்லையுமே சூர்யா பிரமாதமாக கலக்கிருக்காரு.
ம். ம்.
கார்த்திக் சுப்புராஜ் எப்பயுமே அழகாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸோ மிகப்பெரிய ஒரு டைரக்டர் அவர். அவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பீஸா ஜிகர்தண்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேட்டையெல்லாம் ரஜினி சார் அவ்வளோ ஸ்டைலிஷ், அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தார் ரொம்ப நாளைக்கு அப்புறம். சூர்யாவும் இதில் ஒரு மாறுபட்ட சூர்யாவை கண்டிப்பாக பார்க்கலாம். மே 1 கன்ஃபார்ம்.
இப்போ சிறுத்தை சிவாவோட டைரக்ஷன்ல தான் வந்துட்டு அந்த படம் கங்குவா அப்படின்ற ஒரு படம் வந்து உருவானது. ஸோ அதற்கப்புறமாக அவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புகளுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட்ல இருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ்லாம் வெளிவருது. அந்த லிஸ்ட்ல வெங்கட் பிரபு ஆட் ஆயிருக்காராம். ஸோ எப்படி சார்
இல்லை படங்கள் அவருக்கு வரதான் செய்யுது. இப்போ ஏன்னா இப்போது நம்ம பாலாஜி பண்ணுறது, இப்போ மலையாளம் ஒரு படம் கமிட் பண்ணுறதுன்றதுக்கு வெங்கட் பிரபு ஒரு அருமையான கதையை வச்சுட்டு தான் இருக்கார். அஜித்துடைய அந்த லிஸ்ட்லேயும் வெங்கட் பிரபு போகிறாரு.
கதை வச்சிருக்காரு?
அஜித்தும் அவருக்கு ஒரு படம் பண்ணலான்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சூர்யாவுக்கான கதையிலும் வெங்கட் பிரபுட்ட இருக்குது. பக்கா கமர்ஷியல் டைரக்டர் வெங்கட் பிரபு, ஒரு மாஸ்.
ஸோ சூர்யா மீட் பண்ணி கதை கேட்டு திரும்பி மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்னா சூர்யாவுக்கு தான் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ம் ம்.
கதைகள் அவர் படம் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் ரெடியாக இருக்காங்க, டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஒரு நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அழகாக மீட் பண்ணணும், சர்வசாதாரணமாக மீட் பண்ணி பேசணும். எங்கேயோ எட்டா கனியாக இருந்தாருன்னா ட்ரை பண்ணுவாங்க, கிடைக்கலன்னு விட்டுருவாங்க.
அதே போல கங்குவா படம் ஆஸ்கார் அவார்டுக்கு செலக்ட் ஆயிருக்கு சார் அந்த படம். ஏன்னா இவ்வளோ கான்ட்ரவர்சியான விமர்சனங்கள் வந்துட்டு நம்ம தமிழகத்துல வைக்கப்படுச்சு. அதையுமே தாண்டி நார்த் ஸ்டேட்லலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் பரவலாக பேசப்படுச்சு. ஆனா அந்த படமே வந்து இப்போ ஆஸ்காருக்கு செலக்ட் ஆயிருக்கு.
ஆஸ்கார்லேருந்து இப்போ ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த கமிட்டி வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஆனால் ஆஸ்காருக்குன்றது வந்து ஒரு பெரிய ஹை குவாலிட்டியோட மெட்டீரியல்ஸோடு தான் உள்ளே போகணும். கமலஹாசன் அவர்களே எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு ஆஸ்காருக்குள்ள அந்த ப்ரைஸ் வாங்குதோ இல்லையோ ரெண்டாவது விஷயம், அதுக்கு உள்ளே போகணுன்னு கமலே எவ்வளோ பிளான் பண்ணிகிட்ருக்காரு.
ம் ம்.
இன்னும் அவர்னாலே போக முடியல கிட்டத்தட்ட. ஸோ அதனால் சூர்யா இது வந்து போய் லிஸ்ட்டில் போனதே வந்து சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் சொல்லலாம் அதை. ஸோ அதற்கு அடுத்தடுத்த முயற்சிகள் பண்ணாலும் கண்டிப்பாக ஆஸ்காருக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். கங்குவாவில் கதை இல்லை இல்லைங்க, கதை இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த படம் ஓடி இருக்கும்.
ம் ம்.
ரொம்ப வந்து எஃபர்ட் போட்டிருக்காரு, ஹார்ட் ஒர்க்கு 2 வருஷம் படாத பாடுபட்டு தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளே பலன் இல்லாமல் போச்சு, கதை இல்லை.
ம் ம்.
கதை இருந்தால் கண்டிப்பாக கங்குவா பேசப்பட்டிருக்கும்.
டிராகன் படத்துல பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்துட்டு இந்த படம் வந்துட்டு ஒரு லவ் காம்போல இருக்கிறதுனால பிப்ரவரி 14 அப்போ ரிலீஸ் ஆனது அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் அவரே வந்து ட்விட்டர் போட்டாரு, தலை வந்தா தள்ளி போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு பிப்ரவரி 21 அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்திற்கு வந்துட்டு சிம்பு ஏதோ பாட்டு பாடி இருக்கிறதாக தகவல் இன்னைக்கு வெளியா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். சிம்பு அதிலெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவிட்டியாக அந்த யங்ஸ்டர்ஸ் தூக்கி விட்றது வளர்க்குறதுலாம் அப்படி பம்பரமாக விளையாடுவார்.
ம் ம்.
அதை சிம்பு மட்டும் கொஞ்சம் இந்த ரெஸ்ட் எடுக்காமல் டேட் கொடுக்காம பண்ணாமல் ஃப்ரீயாக உள்ளே வந்தார்னா அவர் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துக்குவார். 1 to 5 வந்து சேர்ந்துருவார்.
ம்.
அவர் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி இருக்கார். இப்போ 3-4 மாதமாக படம் பண்ணல, படம் 2 படம் கமிட்டில் இருக்குது. அவர் படம் பண்ணாமல் பேசாமல் இருக்கார். ஸோ அதனால் அதில் இந்த ட்ராக்கரில் பண்ணியிருக்காரு. அந்த பிரதீப் ரங்கநாதனும் படம் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்திருக்காரு. இப்படி லவ் டுடேல கலக்குனார், ஒரு புது ட்ரெண்டு. ஸோ மொபைலை சொன்ன பார்த்தீங்களா, அந்த மொபைலை வச்சுட்டு தான் லவ் டுடே பண்ணார். பெரிய கலக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, பல கோடிகள் லாபம்.
ம்.
ஸோ ட்ராகனும் அருமையாக வந்திருக்கு. பிப்ரவரி 14 பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் தலை படம் ஒன்று வருதே, அதனால் வந்து 6ஆம் தேதி வருது, அது ஒரு 2 வாரத்துக்கு படம் சாலிடாக போய் போட்ட காசு எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் தான் பண்ணுறாங்க. அதனால் வந்து இவங்களே ஒதுங்கி போகிறாங்க. தனுஷும் ஒதுங்கி தான் போகிறார். 21 தான் அவருடைய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், அந்த படத்தை 21ஆம் தேதி தான் அவரும் தரார்.
என்னடி கோவம் அப்படி பண்ற?
ஸோ இந்த 2 வாரத்துக்கு எந்த படமே இல்லை, அஜித் படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது, 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ம்.
சிம்பு ஹீரோ பண்ணுறாரு, தேசிங் பெரியசாமி டைரக்ஷன் பண்ணுறாரு.
ம்.
அவர் அது கூட ஏஜிஎஸ்ல அஸ்வின் மாரிமுத்துக்காக தான் கதை கேட்டு எல்லாம் ஓகே பண்ணி ஜனவரிலேருந்து ஷூட்டிங் போக வேண்டியது தான்.
ஆ ஆ ஆ.
பட் என்ன காரணம்னு தெரில, சிம்பு சைலண்டாக இருக்கார். அதை
ஏன் சார் அந்த சைலண்ட்?
ரொம்ப சோம்பேறி ஆயிட்டாரா இல்ல எதனால?
சோம்பேறி எடுத்துக்க முடியாது, பண்ணுவோம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கார். அது சோம்பேறித்தனமாகவும் எடுத்துக்கலாம் நீங்கள் சொல்கிறது மாதிரி.
ஓ!
பட் இப்படிலாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி கேப் விட்டால் உள்ளே பின்னாடி சைக்கிள் வந்தவன் வேகமாக காரில் போகிற அளவுக்கு இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
அதனால் சிம்புக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, வேல்யூ இருக்குது, ஆடியன்ஸ் இருக்காங்க, ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்காங்க அவருக்கு. ஸோ அந்த கேப் விடக்கூடாது.
இப்ப சிவகார்த்திகேயனும் சிம்புவையும் வச்சுமே நிறைய கம்பேரிட்டிவ்லாம் நிறைய பண்றாங்க.
பட்
ஆனாலுமே அவர் போடுற எஃபர்ட் கூட இவரு போட மாட்றாரு அப்படின்றதா உண்மை.
ஆமாம், அது உண்மை தான். சிவகார்த்தி எஸ்கேப் போடுற எஃபெக்ட் கூட சிம்பு போட மாட்டேங்கிறார், அது உண்மை தான்.
ம், ம்.
அமரெல்லாம் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டார், அவருடைய வெற்றி எந்த அளவுக்கு வந்தது.
கண்டிப்பா.
இன்றைக்கி சாதாரணமாக தனுஷே 50 கோடி ரூபா சம்பளம் தான் வாங்குறார் அப்படின்னா சிவகார்த்தி 100 கோடி ரூபா சம்பளம் கேட்குற அளவுக்கு போயிட்டார். அமரனுடைய ஒரே ஒரு வெற்றி காரணம். அந்த ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் போதும், அடுத்தடுத்த படம் வெற்றிக்கான பாடுபடுவாங்க, அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அது சிம்பு கண்டிப்பாக பண்ணணும். தேசிங்க பெரியசாமியுடைய படத்தில் தான் அடுத்து பண்ணுறதா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அதுக்கு அடுத்த ஷூட்டிங் அவர் தான் போவார். தக் லைஃப் வந்து கமல் வந்து ஜூன் ரிலீஸ் பண்ணுறாங்க. Kamal hero, Simbu நல்ல ஒரு ரோலில் பண்ணுறாங்க, மணிரத்னம் டைரக்ஷன்.
Okay sir, okay.
படம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு படம். ஸோ கமல் இப்போ அமெரிக்காவில் இருக்கார். அவர் வந்தோன்னே தான் அந்த படம் திரும்பி ஒரு தடவை பார்த்துட்டு ப்ரொமோஷன் கொடுக்கணும். டோட்டலாக பொன்னியின் செல்வனுக்கு எப்படி கொடுத்தாலும் அந்த ஒரு ரவுண்ட் போகிறாங்க. இன்னும் ஜூன் ரிலீஸ் ஆகுது படம்.
இப்ப டிராகன் படத்துல சிம்பு அவர்கள் பாடிய பாடல் காட்சி கூட இன்னைக்கு கூட ரிலீஸ் ஆனது பார்த்தோம். இதையுமே தாண்டி சிம்பு அப்படின்னாலே ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட வந்து அட் அ டைம்ல வரமாட்டாரு, ரொம்ப டிலே பண்ணுவாரு. ரொம்ப அவர் பத்திய விஷயங்கள் அப்படின்றது நிறைய வந்து ஒரு தவறான விதத்துல வந்துட்டு ஒரு புரிதலை ஏற்படுத்துச்சு. இப்போ அவர் எப்படி படம் அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவாரா?
முன்ன ரொம்ப மோசமாக இருந்தது. நீ கொடுத்த ஸ்டேட் அப்புறம் லேட்டாக வர்றது பண்ணுறதுங்கிறது.
ம்.
இப்போ 9 மணிக்கு ஆச்சுன்னா 12 மணிக்கு தான் வருவார். இப்படிலாம் பண்ணிட்டு தான் இருந்தார். இடையில கொஞ்சம் கரெக்ட் லெவலுக்கு வந்தார். இப்போ கொஞ்சம் மிக்சடாக இருக்கார். கொஞ்சம் சீக்கிரமும் வர்றாரு, லேட்டாகவும் வர்றாரு.
ம், ம்.
ஆனால் அந்த டயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிறது வந்து டைரக்டர் சொல்கிற பிரகாரம் ப்ரொடியூசர் லாபம் தர மாதிரி அந்த டைம் ஃபாலோ பண்ணணும். டைம் ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுடைய வெற்றியை யாரும் தடுக்கவே முடியாது.
ம்.
சிம்பு இன்னும் கொஞ்சம் அந்த அந்த டைம் கீப்பப் பண்ணுறதுல கொஞ்சம் இன்னும் வரலை அவர். ஸோ வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ல ரஜினிகாந்தை வைத்து பிருத்திவிராஜ் டைரக்ஷன்ல வந்துட்டு ஒரு படம் பண்ண போறதாக லைக்கா ப்ரொடக்ஷனே பிருத்திவிராஜை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு நோ சொல்லியிருக்காரு பிருத்திவிராஜ். என்ன ரீசன் சார்?
இல்லை, அவர் மோகன்லாலை வச்சு லூசிபர் 2 எடுக்கிறார். அது ஃபஸ்ட்டு எடுத்தது super duper hit. So Mohanlal வந்து அடுத்து இம்மிடியட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
பிருத்திவிராஜ் அதனுடைய கான்சியஸ் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு. அது டைரக்ஷன் அவர். ஸோ லைக்காக பண்ணுறது மாதிரி ஒரு மெசேஜ் இப்போ போயிட்டுருக்கு. அதில் ரஜினிகாந்த் வந்து அவர் சொன்ன நேரத்துக்கு படம் பண்ண எனக்கு ஆசை அது, பட் சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு அமையலை அப்படிங்கிறத பிருத்திவிராஜுடைய ஸ்டேட்மெண்ட்டு. ரஜினி சார் படம் கொடுத்து யாரும் வேணாங்கிற அளவுக்கு இன்றைக்கி யாருமே இந்திய இண்டஸ்ட்ரியில் யாருமே கிடையாது.
ம். கண்டிப்பா வேலையெல்லாம் விட்டுட்டு கூட வந்து டைரக்ட் பண்ணுவாங்க.
ஒரு சீன் நடித்தா போதும் தான் எல்லா பேருமே சொல்கிறாங்க. அதில் ஒரு ரோல் வந்தாலும் பரவாயில்லன்றாங்க.
பிருத்திவிராஜ் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு நழுவி போய்கிட்டே இருக்குது, அதுக்கு வேண்டிய நேரம் வரலை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக லூசிபர் 2 முடிச்சிட்டோன்னா கண்டிப்பாக பிருத்திவிராஜ் வந்து ரஜினியோட இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஏன்னா சுபாஷ்கரன் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டேஸ்லேயே வந்துட்டு படம் வந்து நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால என் குறுகிய நாட்கள்ல ரஜினியை வச்சு அந்த அளவுக்கு என்னால கதை வந்து தயார் பண்ண முடியாது அப்படின்றதுனால தான் நோ சொல்லியிருக்காரு அப்படின்ற விதமான ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருந்தாரு.
இல்லை, அது ஒரு காரணம். ஏன்னா ரஜினி சாரை வச்சு பண்ணோம்னா கதை வந்து பக்கா ரெடி பண்ணணும், அவருக்குள்ள மாஸ் அந்த ஸ்டைல் இருக்கணும், அப்புறம் கண்டென்ட் ஒன்று நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் உடனே ஷார்ட் பீரியடில் ரஜினி சாரை வச்சு படம் பண்ண முடியாது. ரஜினி சார் வந்து ஒரு 100 டேஸ் டேட் கொடுத்துருவார். நீங்கள் கதை உருவாகணும், அதுக்கு ஒரு 4-5 மாதம் ஆகும் இவருடைய போர்ஷன். அப்புறம் அடுத்து பண்ண கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ப்ராஜெக்ட் வந்து 1 இயர் ப்ராஜெக்ட் தான் அது ரன் ஆகும். அதற்கு இப்போ அவருக்கு வேறு டைம் இல்லை. பிருத்திவிராஜ் வேறு கொஞ்சம் பிஸியாக இருக்கார். ஏன்னா மலையாளத்தில் டாப்பில் இருக்கார்.
ம் ம் ம்
ஸோ அவர் பண்ணுற ஹீரோ படம் எல்லாமே பார்த்திங்கன்னா புது களமாக இருக்கும். ஸோ அடுத்து மோகன்லால் வச்சு பண்ணுற படம் வேறு வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது வேறு. Lucifer 2 part 1 hit கொடுத்ததுனால.
okay okay.
அதனால் ரஜினி சார் வைக்கும்போது அவர் டோட்டலாக எல்லா வேலையும் விட்டுட்டு ஒதுங்கி வந்து இங்கே டென்ட் அடிக்கணும். அவர் டென்ட் அடித்து இங்கேயே உட்காரணும், உட்காந்து ரஜினி வச்சு படம் பண்ணுங்கிறது அவருடைய எய்மு. கண்டிப்பாக வருவார். அது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும்.
விஷால் நடித்த மதகஜராஜா திரைப்படம் 50 கோடிக்கு மேல வசூல் பெற்று இப்ப வேற லெவல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கப்புறமாக இப்ப விஷால் அவர்கள் வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஒரு வீடியோஸ்லாம் பார்த்தோம்.
நடிகர் சங்கம் சார்பாக தான் அந்த விஷயம் நடக்குது. இந்த எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸோட குழந்தைகளுக்காக 10 லட்ச ரூபா டொனேட் கொடுத்து அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பண்ணார் விஜய். அதாவது விஷாலை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல மனசுள்ள ஒரு கேரக்டர் தான்.
ம் ம் ம்
இடையில உடல்நிலை சரியில்லாமல் போனோன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. மனிதன்னா உடல்நிலை சரியில்லாமல் தான் வரும். பட் தனிமைப்படுத்தப்பட்டதுனால அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருந்தார். இப்போ திரும்பி நல்லா தேறி வந்துட்டார். இப்போ அந்த விஷயம் நடிகர் சங்கத்தை மூலம் நிறைய விஷயங்கள் பண்ணார், ப்ரொடியூசர் கவுன்சில் மூலம் நிறைய விஷயங்கள் பண்ணார். திரும்பி அதை அந்த ஆயத்தை கையில் எடுக்கிறார். இனிமேல் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவேஷனில் அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த மதகஜராஜா படம் வந்து 50 கோடிக்கு மேலே கிராஸ்னா சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
அந்த படம் வந்து என்டர்டெயின்மெண்ட் படம், ஒன்றுமே கிடையாது, லாஜிக் இது ஒன்றுமே காணும். ஜாலியாக ஒரு 200 ரூபா கொடுத்தீங்களா உட்காந்து சிரிச்சுட்டு வெளில வந்துக்கிட்டே இருக்கலாம். ரிப்பீட் ஆடியன்ஸ் வேறு அது படத்துக்கு. அது பெரிய ஒரு விஷாலுடைய பெரிய ஒரு நல்ல டைம்னு தான் சொல்லலாம் அந்த படம்.
ம் ம்
இப்போ அவர் கையில் ஒரு வந்து 2 படம் கையில் இருக்குது, இமீடியட்டாக பண்ணுறாங்க.
இப்ப இரும்புத்திரை 2 வந்து பண்ண போறதாக தகவல்கள்.
எஸ், இரும்புத்திரை வந்து ஃபஸ்ட் கிளாஸ் படம், நல்ல மெசேஜஸ் சொன்னார். அது கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் மெசேஜ். அதில் அர்ஜுன் வில்லனாக பண்ணியிருப்பார். அர்ஜுனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் விஷால்.
ம் ம்
அர்ஜுன் வந்து தூக்கி வளர்த்து விட்டவர் தான் விஷால். அந்த விஷால் ஹீரோவானதுக்கு அப்புறமேல் வந்து ஒரு படம் பண்ணணுங்கும் போது தான் நல்ல கதை இருந்தால் பண்ணுவோன்னு சொல்லி அர்ஜுன் சொன்னார். கண்டிப்பாக உனக்கு பண்ணுற விஷால் நல்ல கதை இருந்தால் சொல்லும்போது தான் இரும்பு திரையை சொன்னாங்க. அதில் வில்லன் அர்ஜுன் வில்லன்.
ம் ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹீரோ படத்தில். கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடக்கும் ஒன்று. அது எப்படி நடக்குது, இங்கிலீஷ் படம் பார்த்து இல்லை சீன் பை சீன் மிரள வச்சுருப்பாங்க இரும்பு திரையை படத்தை.
ஓகே சார்.
அப்படியே உட்காந்து படம் சூப்பர் ஹிட் படம். அது அவருடைய பார்ட் எடுத்தால் கண்டிப்பாக பிரமாதமாக இருக்கும். விஷாலுக்கு ஒரு பெரிய பெரிய பிரேக் தரக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது இரும்பு திரை 2.
அவர் ஏதாவது அரசியல் ஏதாவது என்டர் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? வருவாரா?
இல்லை, அவருக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே தான் இருக்குது, மனசு லெவலில் இருந்துகிட்டே தான் இருக்குது, நம்மளும் வரணும், அரசியலில் வந்து நாட்டுக்காக சில விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம். அவரும் சொல்லியிருக்கார். நல்ல ஆசை தான், நல்ல எண்ணம் தான். ஆனால் அவர் தனியாக கட்சியில் ஆரம்பித்து வரணும்னா இன்றைய காலகட்டத்துக்கு அதுக்கு முடியாத வாய்ப்பு இல்லை. செலவுகள்லாம் அவ்வளோ பணம், கோடிகள்லாம் பணம்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடையாது.
ஏன் சார் விஜயே உள்ள வந்துட்டார், விஷால் அதற்கு முன்னாடி இருந்தவர் வர முடியாது?
பட் விஜய்கிட்ட இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் வேறம்மா. அது அவர்கிட்ட இருக்கிற ஃபேன்ஸு ஃபாலோயிங்கு வேறு, மணி வேறு, அவருடைய கிரேஸ் வேறு.
கண்டிப்பா.
அதோடு ஈக்குவல் வந்து விஷால் சாரை வந்து அது ஈக்குவலில் நம்ம பண்ண முடியாது. பட் விஷால் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, பண்ணுறாங்க. அதனால் வந்து அவருக்கு ஒரு ஆசை அரசியலில் இருக்குது. பட் அவருடைய கட்சியை ஆரம்பித்தா கூட அலையன்ஸ் ஆகிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு உட்காந்துட்டு கூட வந்து நம்ம பண்ணலாம். அரசியலுக்கு வந்து தான் நாட்டுக்கு நல்ல பண்ணதில்லை, வெளியிலேருந்தே நீங்கள் 1000 விஷயங்கள் பண்ணலாம்.
கண்டிப்பா.
அது இப்போ 10 லட்ச ரூபா கொடுத்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் நல்ல விஷயம் தானே அது. வேறு யாரும் பண்ணலையே. அவர் நடிகர் சார்பாக சொல்லி இந்த ப்ரெஷர் கொடுத்தோன்னா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னா மக்களே உங்களை தூக்குவாங்க உங்களை.
ஓகே சார், சினிமால இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.